இது வரைக்குமே உங்களை வந்து கூப்பிடும்போது யோசிக்காம டக்கு டக்குன்னு உங்க பேர் வந்து கூப்பிட்டுருவேன். இப்போ யோசிச்சு யோசிச்சு வந்து கூப்பிடுறதா இருக்கு. அதனாலதான் வந்துட்டு ஒரு சின்ன டிலே. அண்ட் welcome Ravi மோகன் அவர்களே.
Thank you ma'am, thank you so much.
Okay, so tell me about the movie and about the set. எக்ஸ்க்ளூசிவா இன்னைக்கு நம்ம இங்க போட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பத்தி.
கண்டிப்பா ஊரே அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. I am also in a place where so many lovely people are here, so many great technicians are here. அவங்க முன்னாடி இந்த ஒரு எஃபர்ட் பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். யாரெல்லாம் இந்த எஃபர்ட்ல இன்வால்வ் ஆகியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு hats off. Beautiful idea, beautifully executed. I'm very very happy to be here. இதை தாண்டி நூறு மடங்கு சினிமாவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க எல்லாருமே, அதே டெக்னீஷியன்ஸ் வேலை செஞ்சவங்க எல்லாரும். எனக்கும் நிறைய தாட்ஸ் இருந்தது ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போகும்போது எப்படி இருக்க போகுது என்ன அப்படின்னு. பட் அந்த தாட்ஸ் எல்லாம் அப்படியே மறைஞ்சிடுச்சு. ஏன்னா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. First of all Sudha ma'am, thank you ma'am, thank you for everything. எனக்கு அழகா என்னை பிளெண்ட் இன் பண்ணிட்டாங்க அந்த கேரக்டர்ல, அந்த சுச்சுவேஷன்ல, அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்ல. Thank you for that. You are more than a sister. Thank you so much. And அவங்க மட்டும் இல்லை, ஆகாஷ் அடுத்தது அவர் வந்தோடனே அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லி கூட்டு போய் ஒரு ஹீரோ வச்சு படம் எடுக்கிறதே இன்னைக்கு எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியும். மூணு ஹீரோஸ் வச்சு எடுத்திருக்கீங்க, அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அண்ட் இந்த ஒரு உங்களுடைய நம்பிக்கைக்கு கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியா இந்த படம் அமையும், Parasakthi. And Atharvaa, thank you for being the brother you always are. And அதர்வாவோட ஐயோ நிறைய சொல்லணும்னு ஆசையா இருக்கு. அவர் அதான்
கேட்கணும்னு ஆசையா தான் இருக்கு, பட் நேரம் அந்த அளவுக்கு இல்ல. இப்போ
அவரை பாருங்க பாருங்க இந்த படத்துல பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி இருப்பார் அவரு. அவரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் யாரா இருந்தாலுமே, அந்த அளவுக்கு அழகா பண்ணியிருக்காரு. ஸ்ரீலீலா சொல்லவே வேணாம், கிரேட்டஸ்ட் டான்சர். அண்ட் இந்த படத்துல கிரேட்டஸ்ட் பெர்ஃபார்மரா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும். சிவா, thank you Siva. என்னை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எ- எந்த வித ஒரு கிளாஷும் இல்லாம அழகா வாங்க பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம், அடிபட்டா கூட வாங்க, நீங்க ஒரு அடி வேணா அடிச்சுக்கோங்க, அப்படி வேணா அப்படி நான் வந்து பேசி அவர் கூட நிறைய ஸ்டண்ட் சீக்வன்சஸ் இருக்கு இந்த படத்துல. சாதாரண விஷயம் இல்லை அதெல்லாம் பண்றது. Thank you for, ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுள் ஆகுனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நம்ம G V hundred not out bro, கலக்கிட்டே இருங்க, நீங்க அவார்ட்ஸ் வாங்கிட்டே இருங்க, மக்கள் மனசுல இடம் பிடிச்சிக்கிட்டே இருங்க. All the best to you. And Siva, உங்களுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம்ல நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், எனக்கு மறக்க முடியாது அது. All the best to you. And Poornima, thank you, thank you for all this. வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? அண்ட் இந்த படம் ஒரு ஒரு கண்டிப்பா ஒரு மைல்ஸ்டோனா எல்லாருக்கும் அமையும். சினிமாவுக்கும் இந்த படம் ஒரு மைல்ஸ்டோனா அமையும். அந்த அளவுக்கு நான் நம்புறேன். இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. All the best. இன்னும் பல விஷயங்கள் பேசுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல.
நன்றி நன்றி. மாறி மாறி சொல்றது பார்க்கும்போதே அப்படி திருஷ்டி சுத்தி போடணும் தான் தோணுது. அவ்வளோ ரசிக்கிறாங்கப்பா. We looking forward to see the movie as well, and once again, thank you for joining us, Ravi மோகன் அவர்களே. நன்றி நன்றி.